நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து நம்ம தங்கச்சி மடத்தில் நம்ம ஊரில் வந்து கரை ஒதுங்கின வந்து ஒரு மிதக்கும் தேர். இந்த தேர் வந்து எந்த நாட்டிலேருந்து வந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கையில இதில் எழுதியிருக்கிற மொழியெல்லாம் miyanmar நாட்டில் உள்ள, அதாவது முந்தைய பர்மா நாட்டில் உள்ள மொழிகளாக இருக்குது. இந்த மாதிரி கரை ஒதுங்கி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய தேர், ஒரு தெப்பம் வந்து ஒதுங்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எங்கே ஒதுங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து நம்ம Nagapattinam மாவட்டம் சாமந்தாப்பேட்டை அப்படின்ற ஒரு கிராமத்தில், மீனவ கிராமத்தில், ஒரு கடற்கரை கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு தேர் ஒதுங்கியிருக்கு. அதுதான் இந்த தேர். இந்த தேர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கஜா புயலோட அந்த ஏரியாவில் வந்து கரை ஒதுங்குச்சு. ஸோ இந்த தேர்லேயுமே வந்து அமைப்பு பார்த்திங்கன்னா அப்படியே மிதக்கும் தன்மையில் வந்து அந்த மூங்கில்களால் செய்யப்பட்டு அமைப்பு இருந்துச்சு. இந்த தேரில் தான் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து கஜா புயலோடு வந்து நம்ம Nagapattinam பகுதியில் வந்து கரை ஒதுங்கினது. இதுவுமே வந்து அந்த miyanmar நாட்டு மொழியில் தான் வந்து இங்கே நிறைய எழுதியிருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கையில இது வந்து miyanmar நாட்டில் வந்து உள்ள கோயில்கள் மாதிரி அந்த அமைப்பு மாதிரி இது இருந்துச்சு. இது வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒதுங்கும் போது இதில் வந்து நிறைய பொருட்கள், அதாவது இதுக்குள்ளே நிறையா நம்ம இப்போ நம்ம தங்கச்சி மடத்தில் வந்து எவ்வளோ பொருட்களோடு அந்த தேர், அந்த மிதக்கும் தேர் ஒதுங்கியிருக்கோ அதே மாதிரியே இதுவுமே வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ஒதுங்கியிருக்கு. ஸோ அங்கே அந்த நேரத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதை பார்த்து மக்கள் ரொம்ப வியந்து பார்த்தாங்க. ஏன்னா அந்த கஜா புயல் வந்து Nagapattinam மாவட்டத்தில் ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கும் போது இந்த சாமந்தாம்பேட்டை கிரா கடற்கரை கிராமத்தில் வந்து இந்த தேர் ஒதுங்கினது ரொம்ப ஆச்சரியமாக வந்து எல்லாருமே பார்த்தாங்க. இந்த மிதக்கும் தேரை நம்ம பார்க்கையில miyanmar நாட்டில் வந்து தெய்வ வழிபாடுகளுக்காக அமைக்கப்பட்ட ஒரு கோயில் மாதிரி, மிதக்கும் கோயில் மாதிரி தெரியுது. ஏன்னா இங்கே நிறையா வந்து புத்தர் சிலைகள், அப்புறம் வந்து புத்த சமயம் பற்றியான நிறையா குறிப்புகள், இந்த மாதிரி நிறையா வந்து இங்கே இருந்தனால இது வந்து நிச்சயமாக வந்து ஒரு மிதக்கும் கோயிலாக அந்த பகுதியில் வந்து பலர் வழிபட்டிருப்பாங்க அப்படின்னு தெரியுது. இது வந்து நம்மளுக்கு வந்து கரை ஒதுங்கிய, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கஜா புயலில் கரை ஒதுங்கிய இந்த மிதக்கும் தேரை பற்றி பா முழுசாக பாருங்கள்.
இந்த தேர் தான் வந்து நம்ம தங்கச்சி மடத்தில் நம்ம ஊரில் கதை ஒதுங்கி இருக்கிற ஒரு மிதக்கும் தேர். இந்த தேரில் வந்து நிறையா வந்து பாத்திரங்கள், நிறைய ப பண்டங்கள் அப்படின்ட்டு நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கையில இது வந்து ஒரு குறிப்பிட்ட தெய்வங்களுக்காக வழிபடுற ஒரு ஆலயம் மாதிரி இதோட அமைப்பு இருந்துச்சு. உள்ளே நிறையா சிலைகள், புத்தர் சிலைகள் அப்படின்னு புத்த பிட்சுகளுடைய சிலைகள் அப்படின்னு நிறையா இருந்துச்சு. நிறையா பூஜை ஜாமான்கள்லாம் நிறையா இருந்துச்சு. இதுதான் நம்ம தங்கச்சி மடத்தில் வந்து கரை ஒதுங்கி இருக்கிற அந்த மிதக்கும் தேர். இது வந்து பார்க்கையில ஒரு கோயில், வழிபாட்டு கோயில் மாதிரியே அமைப்பில் இது எல்லாமே இருந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு Nagapattinam த்தில் கஜா புயலோடு ஒதுங்கின அந்த மிதக்கும் தேருக்கும் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் வந்து நம்ம rameshwaram பக்கத்தில் தங்கச்சி மடம் அப்படின்ற கடற்கரை கிராமத்தில் ஒதுங்கியிருக்கிற இந்த ரெண்டு தேரையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கையில் இது வந்து miyanmar நாட்டில் வந்து உள்ள ஒரு தெய்வ வழிபாட்டுக்காக பயன்படுத்துகிற ஒரு கோயில் மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்போது இந்த காலகட்டங்களில், அதாவது இந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் ஏற்படுற கடுமையான புயல் அப்புறம் காற்றின் காரணமாக அங்கே வழிபடுற இந்த மாதிரியான மிதக்கும் கோயில்கள், மிதக்கும் தேர்கள் வந்து நம்ம நங்கூரம் மருந்து வருவது போல் அது வந்து அங்கேருந்து வந்து அந்த புயலால் பாதிக்கப்பட்டு இந்த பகுதியில் வந்து அது வந்து கரை ஒதுங்குற மா ஒதுங்கியிருக்கும் அப்படின்றது நம்ம நம்முடைய யோசனையாக இருக்குது. ஏன்னா miyanmar நாட்டிலேருந்து நம்ம rameshwaram நம்ம இந்த பகுதிக்கு, தமிழ்நாட்டு பகுதிக்கு வரணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரம் கடல் மைல் தூரங்கள் குறைஞ்ச இவ்வளவு தூரங்கள் வந்து இந்த மிதக்கும் தேர் வந்து கடந்து வந்திருக்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா பல நாட்டு பாதுகாப்பு எல்லையை தாண்டி இந்த தேர்கள் மிதந்து வருதுன்னா காரணம் வந்து இந்த இயற்கை சீற்றங்களால் வந்து இந்த தேர்கள் வந்து miyanmar நாட்டிலேருந்து இப்படி இந்தியா பக்கம் தமிழ்நாட்டு பக்கம் கரை ஒதுங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து கரை ஒதுங்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் ஏற்கனவே இதே காலகட்டங்களில் ஏற்கனவே நம்மளுக்கு Nagapattinam பக்கத்தில் கரை ஒதுங்கி இருக்கிற மாதிரி இப்போ தங்கச்சி மடம் பக்கத்தில் இந்த மாதிரியான ஒரு மிதக்கும் தேர் கரை ஒதுங்கி இருக்கிறத ஏராளமான மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது போக கடற்கரை ஓரத்தில் நடந்திருக்கிறனால அதாவது மெரைன் போலீஸ், அதாவது கோஸ்டல் போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்க இது வழக்கு பதிவு செஞ்சு இதை விசாரணை செஞ்சு இதை வந்து இப்போ வந்து நம்ம ஊர் பகுதியில் மேலே ஏற்றி வச்சுருக்காங்க. அதாவது மேலே ஏற்றினா நம்ம கடல்லேருந்து கரையை ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இதை குறித்து அதிகாரிகள் வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு விசமான விஷயங்கள் வந்து நம்ம ஊருக்கு நடக்கிறது இந்த பகுதி மக்களில் வந்து பெரிய பரபரப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு கோயிலே வந்து கடலில் மிதந்து வந்தால் எப்படி இருக்கும், அவ்வளோ அப்படி மிதந்து வர்றதை பார்க்கையில மக்கள் ரொம்ப ஆச்சரியமாகவும் சில அதிர்ச்சியாகவும் பார்த்தாங்க. அப்படி உள்ள கோயிலை தான் நம்ம இப்போ முழுசாக டீட்டெயிலாக பார்த்துருக்கோம்.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் எடுத்து பார்க்க போனா அவன் போட்ட ஆளுக்கு அவன் கட்டையா இருக்க போகுது பாரு. டேய், இது நம்ம போட்லடா அப்படின்னு.